Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி பிள்ளைகளுக்கு ஈஸியாக டேஸ்டியாக ஒரு ஸ்நாக் பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக் இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மைதா மாவு அரை கப் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கார்ன்ஃப்ளவர் வந்து கால் கப் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. ஆப்பமாக மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் இப்படி கலக்கி வச்சுக்கோங்க. பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா மூழ்கும்படி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கரண்டி நல்லா சூடாக இருக்குது. நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, இதில் இதை டிப் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயில் விட்டுக்கோங்க. அதே தன்னாலே பிரிஞ்சு வரும். பாருங்கள், அதுவே தன்னாலே பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், இப்படி பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததும் பின்னால் லைட்டாக தொடச்சிட்டு டிஷ்யூ வச்சு லைட்டாக தொடச்சிருங்க. இப்போ டிப் பண்ணிக்கோங்க. இந்த மாவில் டிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் கிறிஸ்பியாக பொரித்து வச்சுக்கோங்க. பவுல் எடுத்துக்கோங்க. தயிர் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்ச கொண்டக்கடலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஜீரகத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மாதுளை சீடு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் அரை டீஸ்பூன் மட்டும் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. சீனி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சோம்ல, இதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு பிள்ளைகளுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு இப்படி புதுசு புதுசாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைகள் நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. மேலே கார பூந்தி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்குக்கு இது சூப்பராக இருக்கும். பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதே மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைகளுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானது. நமக்கு கொண்ட கடலெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது இதுக்கு மேலே கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வேணும்னா நீங்கள் கார சட்னி கூட இதில் புதினா சட்னி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பிள்ளைகளுக்கு இதனால நான் வந்து டொமேட்டோ சாஸ் மட்டும் ஆட் பண்ணுறேன். இதுக்கு மேலே வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மாதுளை சீட்ஸ் மேலே ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்பு சுவை வேணும்னா லெமன் கொஞ்சம் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ட்ராப் போதும். ஏற்கனவே நம்ம டொமேட்டோ சாஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.